சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம இயர்லி பேர்ட் அக்ரி சொல்யூஷனில் சந்திச்சுட்டு வரோம். ஸோ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயரில் வந்து புது புது ரகங்களை அறிமுகப்படுத்திட்டீங்க. ஸோ மாலை ஆரம்பித்து கொய்யா, சப்போட்டா, பலான்னு சொல்லிட்டு நிறைய ரகங்களை வந்து விவசாயிகளுக்கு அறிமுகப்படுத்தினீங்க. அதை தொடர்ந்து அந்த ரகங்களுக்கான ஆஃபர் ப்ரைஸும் பார்த்துருந்தோம். ஸோ ஆஃபரை பார்த்தீங்கன்னா இந்த வருஷமும் நீட்டிச்சிருந்தீங்க. ஸோ விவசாயிகள் மத்தியில் வந்து அமோக வரவேற்புலாம் கிடைச்சது. ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபீல்டு விசிட்டும் பார்த்துட்டு இருக்கோம். வெற்றி பெற்ற விவசாயிகளையும் சந்திச்சுட்டு வரோம் ரெகுலராக. ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மறுபடியும் சந்திக்கிறோம். ஸோ இன்னைக்கு எந்த டாப்பிக்கில் ஆரம்பிக்க போறீங்க சார்?
இப்போ முக்கியமாக சார், இப்போ பழ விவசாயம் வரும்பொழுது முதலீடுங்கிறது எந்தெந்த விஷயங்கள் தேவையான முதலீடு, எது தேவையற்ற முதலீடுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஏன் அப்படின்னா பொதுவாக என்ன பண்ணுறாங்கன்னா பழ விவசாயமாக இருக்கட்டும், பொதுவாக விவசாயம் வரும்பொழுது பல இனிஷியல் செலவுகளை செஞ்சுட்டு தான் நம்மளை வந்து அப்ரோச்சே பண்ணுறாங்க.
ஓகே. ம்
பட் அதில் பல நேரங்களில் தேவையற்ற பல செலவுகளை பண்ணிட்டு அதனால கூட பொருளாதார ரீதியாக சில நேரங்களில் கொஞ்சம் சிரமங்கள் சில பேர் ஃபேஸ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம முக்கியமாக இப்போ நம்மளை ஆரம்பத்திலே அப்ரோச் பண்ணக்கூடிய எந்த ஒரு ஃபார்முக்கும் நம்ம ப்ராப்பராக கைட் பண்ணிடுறோம். எந்தெந்த செலவுகள் கரெக்டாக வேணும், எது எது பண்ணணும், எது தேவையான செலவுகள்னு சொல்லிடுறோம். பட் சிலர் அதெல்லாம் செஞ்சுட்டு தான் நம்மள வர்றாங்க. ஸோ இது ஒரு பொதுவான ஒரு பதிவாக இருக்கணும்னு ஆசைப்பட்றோம். அதாவது ஒரு விவசாயம் வரும் பொழுது எது அடிப்படையில் முதலீடு, எந்தெந்த விஷயங்களும் நம்ம தேவையான செலவுகளை செய்யணும், எது தேவையற்ற செலவுகள் அப்படிங்கிறத பிரித்து பார்த்துட்டோம் அப்படின்னா விவசாயத்தை இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறதுக்கு எளிமையாக இருக்கும். அந்த அடிப்படையில் முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு புதுசாக ஃபார்மிங்கில் வர்றாங்க, இல்லை ஒரு ஃபார்ம் லேண்ட் வச்சுருக்காங்க, ஒரு பழ விவசாயம் பண்ண போகிறாங்க அப்படின்னா அடிப்படையில் வேலின்னு சொல்லுவோம், பாதுகாப்பு. அது முக்கியமான விஷயம். அது கண்டிப்பாக நம்ம பண்ண வேண்டிய ஒரு செலவு, அது தேவையும் கூட.
ஓகே.
இப்போ அந்த வேலின்னு வரும்பொழுது முடிந்த அளவு நீங்கள் இப்போ நம்ம செயின் லிங்க்டு ஃபென்சிங் சொல்லுவோம், இல்லை இப்போ புதுசாக இந்த ட்விஸ்டடு ஃபென்சிங் அந்த மாதிரிலாம் வந்திருக்கு. ஸோ அதை ப்ராப்பராக ஃபென்சிங் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா இந்த பார்பு எல்லாம் போட்டிங்கன்னா தேவையில்லாமல் அனிமல்ஸ் என்ட்ராகும், உங்களுக்கு நீங்கள் பண்ணக்கூடிய விவசாயங்கள் சேதங்கள் ஏற்படலாம். அதனால் ஃபென்சிங்கை பொறுத்த வரைக்கும் எந்தவித காம்ப்ரமைஸும் பண்ண தேவையில்லை. எவ்வளவு தரமான ஒரு ஃபென்சிங் பண்ண முடியுமோ குறைஞ்சபட்சம் ஒரு 5 அடி ஹைட்டுக்காது இந்த ஃபென்சிங்கிற விஷயம் அடிப்படையில் தேவையான ஒரு செலவு தான், அது கண்டிப்பாக நம்ம பண்ணணும். ஸோ அதை பண்ணிடணும். அடுத்த கட்டம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி எந்த ஒரு தோட்டம் அப்படின்னாலுமே இப்போ இன்னைக்கு அனிமல்ஸ் அப்படிங்கிறத தாண்டி மனிதர்கள் மூலம் கூட டிஸ்டர்பன்ஸ் இருக்குது. அப்படிங்கிறப்ப இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக நீங்கள் என்ன பண்ணிடலாம் அப்படின்னா இன்றைக்கி சோலார் பேஸ்டு சிசிடிவி கேமராலாம் வந்துருச்சு.
ம்
இப்போ எக்ஸ்பென்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 கேமரா இருக்கக்கூடிய ஒரு சோலார் பேஸ்டு ஒரு சிசிடிவி கேமரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8,000 10,000 நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிடலாம். அது ஒன்றே வச்சு நீங்கள் 1 or 2 acre minimum பண்ணி இப்போ ஒரு 5 ஏக்கர் நீங்கள் பண்ணுறீங்கன்னா ஒரு 2 to 3 camera வச்சு நீங்கள் ப்ராப்பராக நீங்கள் உங்கள் ஃபோனில் வச்சு எல்லாத்தையும் ப்ராப்பராக பார்த்துக்க முடியும். இதெல்லாம் தேவையான செலவு தான். ஏன் அப்படின்னா ஒரு தோட்டத்தில் ஒரு கேமரா வச்சிருக்கோம் அப்படிங்கிறதே ஒரு அடிஷ்னல் ஒரு செக்யூரிட்டி தான் நமக்கு. அதாவது அதன் மூலம் முழுமையாக தடுக்கிறோமா அப்படிங்கிறத தாண்டி இப்படி ஒன்று இருக்குனாவே நமக்கான ஒரு அடிஷ்னல் செக்யூரிட்டி நமக்கு கிடைக்கிது. நம்மளால என்ன நடக்குதுங்கிற விஷயங்களை பார்த்துக்க முடியுது. அதில் இப்போ பல லேட்டஸ்ட் டெக்னாலஜி வந்திருக்கு.
அதுவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சென்ஸ் பண்ணி இந்தந்த டைங்களில் உங்களுக்கு இது மாதிரி என்ட்ராயிருக்காங்க இல்லை வந்திருக்காங்க, இந்த விஷயங்களையும் பார்த்துக்க முடியும். ஸோ நம்ம தோட்டத்திலே கூட இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம், அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்க முடியும். ஸோ இதெல்லாம் அடிப்படை செலவுகள், தேவையான செலவுகள். கண்டிப்பாக இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழலில் இந்த செலவுகளை நம்ம அடிப்படையில் பண்ணணும்.
இப்போ கம்பி வேலி சொன்னீங்க.
ஆமாம்,
ஸோ ஏன்னா வந்து கன்றுகள் நடும்போதே பார்த்தீங்கன்னா அனிமல்ஸ் கிட்ட இருந்து ஆடு மாடுகள் வந்து உள்ளே வந்து மேய்ஞ்சறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பாக.
கேமரான்னு எடுக்கும்போது மனிதர்களால் தான் பெரிய தொல்லை வரும்.
ஆமாம்,
ஸோ அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ரெண்டாவது வருஷம் மேலே தான் நமக்கு பழ விவசாயத்தில் ஈல்டு வரும்.
கண்டிப்பாக.
அப்படின்னும் போது ஆரம்பத்தில் அது போட வேண்டிய அவசியம் இல்லை சார்.
இல்லை, அந்த ஒரு பர்பஸ்க்கு மட்டும் கிடையாது. இனிஷியலாகவே இந்த தோட்டத்தில் எப்போவுமே ஒரு கேமரா இருக்குன்னு அந்த அந்த விஷயங்கள் எல்லாருக்கும் போய் சேரும் பொழுது அது நமக்கு ஒரு அடிஷ்னல் பாதுகாப்பாக இருக்கும்.
ம்
ஓகே, இங்கே நம்ம போக வேண்டியதில்லை, ஏன்னா ஒரு கேமரா இருக்குது, அவங்க ப்ராப்பராக நம்ம மானிட்டர் பண்ணுறாங்கிறது ஒரு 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 பரவலாக எல்லாருக்கும் தெரியும் பொழுது நமக்கு ஒரு அடிஷ்னல் செக்யூரிட்டி கிடைக்கும்.
ம் ம்
ஸோ ஆரம்பத்துலேருந்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட ப்ராப்பராக அது not only for the security purpose sir. இப்போ நீங்கள் பல பேரங்களில் பல நம்ம யாருமே தோட்டத்தில் இருந்தே நம்ம பண்ணுறதில்ல.
ம் கண்டிப்பாக.
நம்ம வெளியில் ஒரு இடத்துல இருக்கிறோம், இல்லை இன்னொரு ஊரில் இருக்கிறோம், தோட்டம் இங்கே ஒரு இடத்துல வச்சிருப்போம்.
ம்
ஸோ 24/7 நம்ம இருக்க போகிறதில்ல. அப்போ அது ஒரு அடிஷ்னல் நமக்கு தோட்டம் என்ன நடக்குது, என்ன மாதிரி விஷயங்கள் போயிட்டுருக்கு, இது எல்லாத்தையும் பார்த்துக்கிறதுக்கும் நமக்கு ஒரு அடிஷ்னல் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால ஆரம்பத்திலேருந்தே நீங்கள் ஃபென்சிங் பண்ணும் போதே எந்தெந்த இடத்துல கேமரா வைக்கலாம் டிசைட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ இருக்கக்கூடிய டெக்னாலஜி வந்து ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்குது, ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்குது. ஒரு 10 எந்த ஒயரிங் எதுவுமே தேவையில்லை. இப்போ நான் சொல்லக்கூடிய இருக்குது, அதுலேயே பேனல் வந்துடும் உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டிக்கு, அதிலே பேட்டரி இருக்குது.
ஓ ம் ம்
24/7 தொடர்ந்து அது ஒர்க் ஆகிட்டு இருக்கும். அடிஷன் டு that இப்போ நைட் நேரத்தில் யாராவது வர்றாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சென்ஸ் பண்ணி உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணி காமிச்சிருது. இப்போ மார்னிங் நீங்கள் எந்திரிச்சிங்கன்னா இப்போ ஈவினிங் நைட் நேரத்தில் யாராவது என்ட்ரு ஆனாங்களா என்ன, அது அழகாக அது இன்னைக்கு டெக்னாலஜி அப்படி இருக்குது நமக்கு, ஏஐ பேஸ்டு வந்துருக்கிறதுனால ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்குது.
ஓ ம்
கண்டிப்பாக அதை வச்சுக்கணும் நம்ம. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலில் நம்ம வெளியில தான் இருப்போம்.
ம்
இப்போ மானிட்டர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது ஈவன் அதுலேயே உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு மைக் கூட இருக்கும்.
ஓ
ஒரு அவசர காலத்தை ஒரு நெட்ஒர்க் இருக்குல்லங்கிறப்ப நீங்கள் அதில் கூட பேசிக்க முடியும் ஈஸியாக. உங்களுடைய லேபர்ஸ்டையோ இல்லை சூப்பர்வைஸ்டையோ கான்டாக்ட் பண்ணுறது கூட யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம்
ஸோ ஆரம்பத்திலே வச்சுக்கிட்டீங்கன்னா நமக்கு ஒரு பெட்டர் யூசேஜ் இருக்கும். அதெல்லாம் தேவையான செலவு தான் சார், அது தேவையான செலவு தான்.
ம்
இது இந்த பாதுகாப்பு சம்மந்தமாக இந்த ரெண்டும் ரொம்ப அடிப்படை. இது ரெண்டையும் வச்சுக்கிறது நல்ல விஷயம்.
ஓகே.
பட் அடுத்த கட்டம் நம்ம முக்கியமாக ஒரு விவசாயம் அப்படின்னா தண்ணி இல்லையா, அதுதான் அடிப்படை நமக்கு.
ம் ம்
ஸோ பொதுவாக ஒரு தோட்டம் வாங்குறோம்னாவே ஃபஸ்ட்டு என்ன ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னா அது தண்ணியை கொண்டு வரக்கான விஷயங்கள் இல்லையா.
கண்டிப்பாக.
இப்போ நீங்கள் வாங்குறீங்க, அந்த லேண்டில் ஆல்ரெடி போரோ இல்லை கிணறோ இருக்குது அப்படின்னா ஓகே. புதுசாக நீங்கள் தான் பண்ண போகிறீங்க அப்படின்னா இப்போ பெரும்பாலும் இப்போ நம்ம பார்த்த விவசாய பெருமக்களை வச்சு அதை பேசுகிறோம்.
ம் ம்
ஏன்னா பலர் என்ன பண்ணுறாங்க, இந்த தண்ணி அப்படிங்கிற விஷயம் வரும்பொழுது அதிகப்படியான செலவை பண்ணிட்டு அதில் பொருளாதார ரீதியாக சிக்கிடுறாங்க.
ம்
அதை மீறி அவங்களால வர முடியாமல் சிலர் விவசாயத்தை அப்படியே கூட ஹோல்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க.
ஓ கண்டிப்பாக.
ஸோ இதெல்லாம் நம்ம கண் கூட பார்க்குறோம். அதனால அந்த விஷயத்தை நம்ம பேச வேண்டியது இருக்குது.
ஏன்னா பார்க்குற விஷயம் தான் நீங்கள் பேசுவீங்க.
ஆமாம், ஏன்னா நம்ம இயல்பாக பல விவசாயிகளை ஃபேஸ் பண்ணுற விஷயங்களை பார்க்கறனால தான் இந்த விஷயங்களை முன்கூட்டியே சொல்லும் பட்சத்தில் அதில் ஒரு 10ல் 2 பேருக்கு தெரியும் பட்சத்தில் அவங்க முன்கூட்டியே அதை யோசிக்க முடியும் இல்லையா, இந்த தவறுகளை செய்யாமல் இருக்கலாம் இல்லையா.
ம் ம்
அதுக்காக தான் மெயினாக பேசுகிறோம். இப்போ ஒரு பழ விவசாயத்தை நம்ம எடுத்துக்குவோம். ரொம்ப நம்ம யோசிக்க தேவையில்லைங்க சார். ஒரு பழ விவசாயத்தில் இப்போ உதாரணமாக நம்ம கொடுக்கக்கூடிய ஜாக் ஃப்ரூட்டாக பலாவாக இருக்கட்டும், கொய்யாவாக இருக்கட்டும், இல்லை இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நாவல், சப்போட்டா, இப்படி பரவலாக நீங்கள் எந்த ஒரு பழச்செடிகள் எடுத்தாலுமே ஆரம்ப கட்டத்தில் அதுக்கு தேவைப்படக்கூடிய தண்ணின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணுக்கு 3லேருந்து 4 லிட்டர் இருந்துச்சுன்னா போதுமானது டெய்லி பேஸில்.
ம்
இதே ஒரு மெச்சூர் ஆயிடுச்சு, ஒரு 2 வருஷம் ஆயிடுச்சு, 3 வருஷம் ஆயிடுச்சு, முதிர்ச்சி அடைஞ்சிருச்சு, அறுவடை வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலுமே கூட ஒரு கண்ணுக்கு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 20லேருந்து 30 லிட்டர் பெர் டே, ஒரு நாளைக்கு இவ்வளோ தான் அதுக்கு தேவையான தண்ணி தேவை.
ம் ம்
அப்போ நீங்கள் ஒரு ஏக்கருக்கு கணக்கு பண்ணீங்கன்னா நம்ம ஒரு சில ரகங்கள் 300 கன்றுகள் வைக்கிறோம், சில கொய்யாலாம் 500 கன்றுகள் வரைக்கும் வைக்கிறோம் அப்படின்னா ஆவரேஜாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கான தண்ணி தேவை ஒரு ஏக்கருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6000 லிட்டரில் ஆரம்பித்து 8000 லிட்டர் இந்த அளவுக்கு தண்ணி இருந்துச்சுன்னா போதுமானது.
ஓ.
ஏன் அதை சொல்ல வேண்டியது இருக்குன்னா, இப்போ சில நேரங்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னா ஆரம்பத்திலேயே கிணறு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ல போய் பல லாக் ஆயிடுறாங்க. அதை நம்ம கண் கூட பார்க்குறோம்.
ஓகே.
ஏன்னா இன்னைக்கு கிணறு வெட்டுறதுங்கிறது பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக எந்த ஒரு ஏரியாவாக இருந்தாலும் சரி, அது நீங்கள் லேபர் பேஸ்டு பண்ணாலும் சரி, இல்லை இப்போ மிஷினேஜ் அதுக்கான மிஷின்ஸ்லாம் வந்துருச்சு நமக்கு.
ம்
பட் ஸ்டில் குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 15 லட்சத்தில் ஆரம்பிச்சு 20 லட்சம் வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க ஒரு கிணத்துக்கு.
ம் ஓ.
பட் அந்த கிணறுமே சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துருச்சுன்னா நல்லது.
ம்
பட் பல இடங்கள்ல இந்த பொதுவாக கிணறுங்கிறது என்னது, அந்த ஊற்று தானே, மேல் ஊற்றுன்னு சொல்லுவோம், அதுலேருந்து வரக்கூடிய தண்ணி தானே.
ம்
நம்ம ஒரு 40 அடியோ 50 அடியோ அதிகபட்சம் ஒரு 60 அடியோ தோன்றோம் அப்படின்னா அந்த மேல் ஊற்றுலேருந்து வரக்கூடிய தண்ணியை வச்சு தான் நமக்கு ரீசார்ஜ் ஆகுது.
கண்டிப்பா.
இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா பல ஏரியாக்கள் இந்த மேல் ஊற்றுங்கிறது மிக நீண்ட நாளுக்கு முன்னாடியே இது வறண்டுருச்சு.
ம்
அப்போ நீங்கள் கிணறு வெட்டுறதுல பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குங்கிறத தாண்டி அது சக்ஸஸாக வர்றதுக்கான ரேட்டும் பல இடங்களில் கம்மியாக இருக்குது. இதை பெரும்பாலும் அவங்க யாரும் சொல்கிறது இல்லை.
ம்
வந்து யாரோ ஒரு தவறான கைடன்ஸ்ல இந்த கிணறு வெட்ட ஆரம்பிச்சிடுறோம்.
ஓகே.
யோசிச்சு பாருங்க, நீங்கள் இனிஷியலாகவே எந்த ஒரு வருமானம் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு 15 லட்ச ரூபா 20 லட்ச ரூபா நீங்கள் லாஸ் ஆயிட்டீங்கன்னா உங்களுக்கான ஆர்வங்கிறது ரொம்ப குறைஞ்சிரும்.
ம்
ஃபினான்ஷியலாகவும் லாக் ஆயிடுவோம். உங்களுக்கு இனிஷியலாகவே ஒரு லாஸ் அப்படிங்கிறப்ப அது நம்ம மன ரீதியாக ரொம்ப பாதிக்கும் நமக்கு. அப்போ நமக்கு மோட்டிவேட் ஆகி போகிறதுல சிரமங்கள் இருக்குது.
கண்டிப்பா.
இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். நம்ம ரீசெண்டாக கூட ஒரு கஸ்டமர் வந்திருந்தாங்க.
ம் ம்
அவங்க இப்போ தான் லேண்ட் வாங்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 ஏக்கர் தான் அது லேண்டு.
ம்
இதுக்கு அவங்க யாரோ சொன்ன கைடன்ஸில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கிணறு வெட்டுறேன்னு சொல்லி கிட்டத்தட்ட அரௌண்ட் ஒரு 18 lakhs spend பண்ணியிருக்காங்க.
ஓ.
பட் தண்ணி இல்லை, அதில் இப்போ ஒத்துமே பெருசாக அமையல.
ஓ, செலவு பண்ணி
செலவு பண்ணி தண்ணி வரல அவங்களுக்கு.
ஓ.
பட் நான் வரப்போ ஒன்றே ஒன்று தான் சிம்பிளாக கேட்டேன், நீங்கள் ஒரு 5 ஏக்கரில் பழ விவசாயம் பண்ணுறதுக்கு எவ்வளோ தண்ணி சார் தேவைப்படும்னு கேட்குறப்ப அவங்களுக்கு அதை பற்றி பெரிய ஐடியா இல்லாமல் இருந்துச்சு.
ஓ.
அவங்களுக்கு தேவை என்ன சார், ஒரு நாளைக்கு மிஞ்சி போனால் கிட்டத்தட்ட ஒரு நான் சொன்ன மாதிரி ஒரு 6000 லிட்டர் 8000 லிட்டர், அதுவும் முதிர்ச்சி அடைஞ்சதுக்கு அப்புறம் தான்.
ம்
அப்போ ஒரு 2 இன்ச்சு ஒரு ஈழு வரக்கூடிய ஒரு போர் அமைச்சுக்கிட்டா கூட போதுமானது. அதுக்கு மிஞ்சி போனால் ஏரியாவை பொறுத்த சிலது மாறுது, ஒரு 1 or 2 lakhsல நம்ம முடிச்சிடலாம் எல்லா செலவுகளையும் சேர்த்து கூட.
ம் ம் ம்
அதுவே போதுமானது நீங்கள் பழ விவசாயம் பண்ணுறதுக்கு.
ம்
இன்னும் சொல்ல போனால் உங்களுக்கு 24/7 தான் அந்த போர் இருக்கும், ஆப்ரேட் ஆகணும்னு அவசியம் இல்லை.
ம்
உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு 10 hours தான் ஓடும், இல்லை சின்ன கேப் இன்டர்வல் இருக்கும் அப்படின்னாலுமே கூட சின்னதாக ஒரு பான்லைனர் வச்சு கூட நீங்கள் தண்ணியை ஃபில் பண்ணி ஒரு 1 லட்சம் லிட்டர் கெப்பாசிட்டியில் ஃபில் பண்ணி கூட நீங்கள் இரிகேஷன் பண்ணிக்க முடியும். சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம்.
ம்
மொத்தமாக கொண்டு போய் ஒரு ஹெவியாக இன்வெஸ்ட் பண்ணி அதுவும் சரியான அளவில் இல்லைங்கிறப்ப அந்த லாஸை நீங்கள் திரும்ப ரெக்கவர் பண்ணுறதுக்கு டைம் எடுக்கும். அதனால தான் சொல்கிறோம், தண்ணின்னு வரும்பொழுது முக்கியமாக நம்ம பழ விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதாரண போர் போதுமானது.
ஓ.
ஒரு 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு தண்ணி தரக்கூடிய ஒரு போர் இருந்தாவே நீங்கள் 5 ஏக்கர் தாராளமாக விவசாயம் பண்ணலாம்.
ம்
நீங்கள் ஒரு 10 ஏக்கர் பண்ணுறீங்கன்னா ஏதோ ஒரு 2 போர் அமைச்சுக்கிறது பெட்டர். இல்லை நீங்கள் ப்ராப்பரான ஒரு பண்ணை குட்டைன்னு சொல்கிறோம் இல்லையா, அதை அமைச்சுக்கிட்டிங்கன்னா போதும்.
கண்டிப்பா.
அதுவுமே நீங்கள் ரொம்ப எடுத்தோடய ரொம்ப ஹெவியாக ஸ்பெண்ட் பண்ண தேவையில்லை.
ம்
உங்கள் மண் வந்து சாஃப்ட் சாயில் அப்படின்னா நார்மலான ஒரு குட்டையை வெட்டி நீங்கள் பான்லைனர் யூஸ் பண்ணி கூட சிம்பிளாக முடிச்சுக்க முடியும்.
ம்
ஸோ அது வந்து உங்கள் மண் அமைப்பை பொறுத்தது. சில இது கரடு முரடாக இருக்கும், அப்போ நீங்கள் ஒரு தொட்டி மாதிரி கட்ட வேண்டியது இருக்கும். பட் எந்த ஒரு செலவையுமே யோசிச்சு பண்ணுங்க. ஏன் அப்படின்னா இது எல்லாமே செலவுகள். உங்களுடைய முதலீடுங்கிற எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னா நீங்கள் என்ன பயிர் செய்ய போறீங்க, அந்த பயிரை எப்படி கொண்டு வர போகிறோம், இதுதான் உங்களுக்கான இன்கம் கொடுக்க போகுது.
ம்
ஸோ இதுக்கு பிஃபோர் நீங்கள் செய்ய வேண்டிய ஒவ்வொரு செலவையுமே ரொம்ப கவனமாக செயல்படுத்துங்க.
ம்
அது தேவையான செலவான. ஏன்னா சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்வான்ஸ்டாக பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 லட்ச ரூபா ஸ்பெண்ட் பண்ணி ஒரு டிராக்டர் வாங்கி வச்சிருவாங்க.
ஓ
இப்போ அந்த டிராக்டர்லாம் எந்த அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம்னா ரொம்ப இப்போ பல தோட்டங்கள் நம்ம போய் பார்க்குறோம், வாங்கி சும்மா தான் கிடக்கும். பார்த்தீங்கன்னா தேவையே கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ நீங்கள் எப்போ ஒரு டிராக்டர் நீங்கள் ஓனாக வச்சுக்கணும் அப்படின்னா வருஷத்தில் குறைஞ்சபட்சம் ஒரு 200 நாளைக்கு முன்னாடி 200 நாட்களுக்கும் மேலாக உங்களுக்கு தேவை இருக்குது.
ம் ம்
தொடர்ந்து நீங்கள் ஏதாவது உழவு பண்ணிக்கிட்டே இருப்பீங்கன்னா தான் அது தேவைப்படும்.
ஒரு 3 போகம் விவசாயம் பண்றோம்னா வாங்கிக்கலாம்.
அவங்களுக்கே தேவை, அவங்களுமே இப்போ யாரும் பெருசாக வாங்குறது இல்லைங்க சார்.
கண்டிப்பா.
சில நேரங்களில் தவறான கைடன்ஸ் நம்ம கொடுத்துட்றாங்க. சார் நீங்கள் வாங்கி வச்சீங்கன்னா நம்ம அதில் மணி சேவ் பண்ணிடலாம் நினைக்கிறாங்க. ஆனால் கிடையாது. ஏன்னா நீங்கள் டிராக்டர் வாங்கி வச்சா அதை ஓட்டுறதுக்கு டிரைவர் வேணும், அதுவும் நீங்கள் வெளியிலேருந்து ஆள் பார்க்கணும்.
ம்
அப்படிங்கிறப்ப பல நேரங்களில் பல இடங்களில் அதோட யூசேஜ் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது.
கண்டிப்பா.
ஏன்னா பல விவசாயம் வரும்போது அதிகபட்சம் என்ன பண்ணிட போகிறோம், வருஷத்தில் ஒரு ரெண்டு தடவை உழுவ போகிறோம், அவ்வளோதான்.
ஓகே.
அதுவுமே நீங்கள் பிளான்ட் நியர்பை நீங்கள் உழுக முடியாது. அதை கையை வச்சு ஆள் களை அந்த களைகளை ரிமூவ் பண்ணுறது லேபர்ஸ் நம்ம எப்படியும் விட்டாகணும் இல்லையா.
ஓ
அதுலேயும் வீடு மேட்டு இந்த கான்செப்ட்லாம் இருக்குது, அதில் டெக்னாலஜிஸ் இருக்குது, நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதனால அந்த மாதிரி தேவையான செலவை பண்ணாதீங்க. டிராக்டருங்கெல்லாம் தேவையே கிடையாது.
ம்
தேவையின் பொறுத்து நம்ம ரெண்ட் பேசிஸில் பண்ணிக்கிறதா சிறப்பாக இருக்கும். இதுதான் அடிப்படை சார். ஒரு வேலி ப்ராப்பராக அமைச்சுக்கணும். அடுத்து தண்ணிக்கு தேவையான விஷயங்கள், அப்புறம் சொட்டு நீர் மாதிரியான விஷயங்கள், அதுக்கெல்லாம் மானியங்கள் இருக்குது. தோட்டக்கலை துறை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பழ விவசாயத்துக்கு சொட்டு நீர் போட போகிறீங்க அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு அந்த கவர்மெண்ட் சைட்லேயே கூட சப்சிடிஸ் இருக்குது. அது ஒரு சிறு குறு விவசாயம் இருந்தால் உங்களுக்கு 100% சப்சிடின்னு சொல்லுவோம். இதே ஒரு 5 ஏக்கருக்கு மேலே நீங்கள் பண்ண போகிறீங்கன்னா அது வந்து 75%, அதாவது 75% சப்சிடின்னு சொல்கிறோம்.
ம்
ஸோ இது எல்லாமே நம்ம தோட்டக்கலைத்துறை உங்கள் வட்டத்தில் அந்த உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய தோட்டக்கலைத்துறையில் ஏடிஹெச்னு இருப்பாங்க. அவங்கள நீங்கள் அப்ரோச் பண்ணாவே உங்களுக்கு இதை பற்றி டீட்டெயிலாம் சொல்லிடுவாங்க.
ம்
இதெல்லாமே இதை நீங்கள் ஒரு கம்பெனி அப்ரோச் பண்ணி பேக் அண்ட் சப்சிடியாக கிளைம் பண்ணிக்க முடியும். இல்லை அந்த கம்பெனியே கூட மானிய தொகையை அவங்க கழிச்சிட்டு மிச்சத்தை மட்டும் உங்களை வாங்கிட்டு அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இதெல்லாம் பேசிக்.
ஓ
இதுக்கு சொட்டு நீர் அமைச்சுக்கோங்க. சொட்டு நீர் இருக்கிறது பெட்டர் நமக்கு. ஏன் அப்படின்னா தண்ணியும் நம்ம கனெக்ட் பண்ணி தேவையான அளவுக்கு மட்டும் இரிகேட்டிவ் பண்ணிக்க முடியும்.
ம் ஓகே.
ப்ளஸ் அடிஷனலாக நம்ம செய்ய வேண்டிய நியூட்ரிஷன் மேனேஜ்மெண்ட்டையும் நம்ம ட்ரிப் வழியாகவே பண்ணிக்க முடியும்.
ம்
ஸோ ட்ரிப் இரிகேஷன் வச்சு சொட்டு நீர் வச்சுக்கிறது சிறந்தது. அதனால் ட்ரிப் இரிகேஷன் தேவை நமக்கு.
ம்
இதெல்லாம் தான் நமக்கு அடிப்படையில் செய்ய வேண்டிய விஷயங்கள். அப்புறம் சில பேர் பார்த்தீங்கன்னா இனிஷியலாகவே பெரிய லெவலில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் அதெல்லாம் பண்ணுறேன்னு சொல்லி அதுக்கு தேவையான ஸ்பெண்ட் பண்ணுறீங்க.
ஓகே.
வேண்டியதில்லை. நமக்கு அடிப்படையில் என்ன தேவை என்னென்னா, நம்ம தோட்டத்துக்கு போகிறோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு 2-3 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு சின்ன அளவு குடிசை இருந்தால் கூட நமக்கு இனிஷியலாக போதுமானது. அதை பெரிய அமௌண்ட்டை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண தேவையில்லை. நீங்கள் ஒரு வருமானம் எடுத்துட்டு அதை பேஸ் பண்ணி நீங்கள் எக்ஸ்பெண்ட் பண்ணுறப்ப தப்பு இல்லை.
ம்
எடுத்தோடய ஹெவியாக இன்வெஸ்ட் பண்ணி லாக் ஆகிட்டீங்கன்னா எப்போ நமக்கு தேவைகள் இருக்கோ அப்போ இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம பொருளாதார ரீதியாக முடியாமல் சிரமப்பட வேண்டியிருக்கும். அப்போ எப்போவுமே நீங்கள் ஒரு விவசாயத்துக்கு நுழைஞ்சிங்கன்னா ஃபஸ்ட்டு 1 or 2 years நம்ம ரன் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம அந்த முதலீடுங்கிறத கையில் வச்சுக்கிட்டா தான் நம்ம சிறப்பாக எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல் இப்போ நம்ம ஃபார்மிங்கை கொண்டு போக முடியும். இதுதான் அடிப்படை. அதுக்கும் கூட சப்சிடி இருக்குது. நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு தோட்டக்கலை துறையில் போயிட்டு இது மாதிரி பழ விவசாயம் பண்ண போகிறேன், அதுக்கான ஒரு பேக் ஹவுஸ்ன்னு சொன்னீங்கன்னா கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபா சப்சிடி இதுக்கு உண்டு உங்களுக்கு.
ஓ.
கிட்டத்தட்ட ஒரு பலருக்கு இது தெரியாமல் இருக்கு.
ஸோ இதெல்லாம் யாருக்கும் தெரியறதில்ல.
சிலர் பண்ணுறாங்க, பட் பலருக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரியறதில்ல. அதுக்கு தேவையான ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு 900 ஸ்கொயர் ஃபீட் அளவுக்கு நீங்கள் ஒரு ஷெட்டு மாதிரி போட்டுக்க முடியும். அதை பேக்ஸ் அண்ட் சப்சிடியாக நீங்கள் தோட்டக்கலை துறை அப்ரோச் பண்ணி வாங்கிக்க முடியும்.
ஓ. ம்.
ஸோ இதெல்லாம் போதும். ஒரு பேக் ஹவுஸ் இருந்தாவே அதுலேயே நீங்கள் உங்களுக்கு தேவையான எல்லாமே நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும், ஸ்டேயும் பண்ணிக்க முடியும்.
ஸ்டேவும் பண்ணிக்கலாம். ம்.
ஈவன் ஃபியூச்சரில் நம்ம பழங்களை ஹார்வெஸ்ட் பண்ணி கிரேடிங் பண்ணுறதுக்கு, பேக்கிங் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுவே போதுமானது.
ம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கு பிஃபோர் செய்ய வேண்டிய செலவுகளை ஓரளவு யோசித்து நிதானமாக எது அடிப்படையில் தேவையோ அந்த செலவுகளை மட்டும் கரெக்டாக பண்ணிட்டோம்னா அப்போ நம்ம விவசாயம் வரும்போது எந்த பயிரை நம்ம விவசாயம் பண்ண போகிறோமோ அதில் இன்னும் அதிகப்படியாக ஃபோக்கஸ் பண்ணி சரியான ஒரு பழச்செடியும் ரகத்தையும் தேர்ந்தெடுத்து பிளான்டேஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
ஏன்னா பல என்ன பண்ணிவிடுவாங்க, இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட் ஹெவியாக பண்ணிட்டு பிளான்டேஷன் வரும்போது ரொம்ப டைட் ஆயிடுறாங்க.
ஓ. ஓ.
நம்ம கண் கூட பார்க்குறோம், நம்மளே வர்றாங்க சில பேர்லாம் அந்த மாதிரிலாம்.
செலவு பண்ண வேண்டிய விஷயத்துல செலவு பண்றது இல்ல.
ஆமாங்க சார், கிட்டத்தட்ட சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பல லட்சம் பல ஈவன் ஒரு ஃபார்மெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே இனிஷியல் எக்ஸ்பென்ஸ் அதிகமாக பண்ணிட்டாங்க. லேண்ட் வாங்கல ஆரம்பிச்சு கிணறு இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா பிளான்டேஷன் அதுக்கப்புறம் உள்ள விஷயங்கள் வரும்போது ஒரு 10% அமௌண்ட் அவங்களுக்கு இருக்குங்கிறப்ப அப்போ ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ் ஃபீல் ஆயிடுவாங்க.
ஓ.
ஸோ அதனால சொல்கிறோம், தேவையான அளவுக்கு கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு செலவுகள் பண்ணிட்டு நீங்கள் ஒரு 50% ரிமைனிங் நம்ம வச்சுக்கணும்.
ம். ம்.
எவ்வளோ பட்ஜெட் நம்ம வச்சுருக்கோமோ ஒரு ஃபார்மிங்க்குன்னு சொல்லி நம்ம ஒரு பட்ஜெட் ஒதுக்குறோம் இல்லையா, அதில் நீங்கள் இனிஷியலாக பண்ண வேண்டிய செலவுகளை ஒரு 50% முடிச்சுட்டு ஒரு 50% நீங்கள் கையில் வச்சுக்கிட்டா மட்டும்தான் ஃப்யூச்சரில் ஃபோக்கஸ் பண்ணி.
ம். ம். ம்.
ஏன் அப்படின்னா ஒரு பழ விவசாயங்க நம்ம என்ன அடிப்படையில் ஒரு சில இடங்களில் தவறு பண்ணிடுறோம் அப்படின்னா பிளான்டேஷன் பண்ணுறதோட நம்முடைய எக்ஸ்பென்ஸ் முடிஞ்சதை நினைக்கிறோம்.
ஓ.
ஆனால் அதுக்கப்புறம் தான் முக்கியமான விஷயங்களே இருக்குது.
ஸோ அங்கே தான் தொடங்குது.
அங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது நமக்கு.
ஓ.
ஏன் அப்படின்னா பிளான்டேஷனுங்கிறது ஒரு முதலீடு.
ம்.
அப்போ அதில் நம்ம தொடர்ந்து புது புது ரகங்கள் கொடுக்குறோம்.
ம்.
இப்போ சரியான முறையில் அவங்களுக்கு கைடன்ஸ் பண்ணி எந்த மண்ணில் எந்த தண்ணியில் எந்த மாதிரியான பழச்செடிகள் அதில் எந்தெந்த புது ரகங்கள் இருக்குது, எந்த மாதிரியான லாப அளவு இருக்குது, இதெல்லாம் சொல்லி நம்ம பிளான்டேஷனுக்கு பிளான்ட்ஸ் கொடுத்துட்றோம். பட் பிளான்டேஷன் வச்சு முடிச்சதுக்கப்புறம் இருக்க வேண்டிய சத்து, பூச்சி, நோய் மேலாண்மை, இந்த விஷயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ம்.
இதில் பல நேரங்களில் நம்ம என்னதான் நம்ம முடிஞ்ச அளவு புரிய வைக்க ட்ரை பண்ணாலும் இன்னும் சில ஃபார்மர்ஸ் வந்து அதில் ஃபோக்கஸ் சரியாக பண்ணுறது கிடையாது. இதுதான் யதார்த்தமாக இருக்குது.
ஓ.
பட் என்னன்னா உங்களுடைய விளைச்சலையும் உங்களுடைய வருமான அளவையும் தீர்மானிக்கிறதுல இந்த நியூட்ரிஷன் அண்ட் பெஸ்ட் மேனேஜிங்கிறது ரொம்ப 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 முக்கியமானது.
ஓ.
அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறோம், உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது ஜஸ்ட் பிளான்டேஷன் பண்ணுறதோட முடிகிற விஷயம் கிடையாது.
ம்.
இப்போ ஒரு கொய்யா உதாரணத்துக்கு எடுத்துக்குவோமே.
ம்.
இப்போ நம்ம தைவான் பிங்குன்னு ஒரு 2018 ஆரம்பித்து 23 வரைக்கும் கொடுத்துருந்தோம். இப்போ புதுரங்கள் வந்ததுனால அந்த தைவான் பிங்க் கொய்யாவை நிப்பாட்டிட்டோம்.
ஓகே.
அந்த தைவான் பிங்கில் ஒரு ஏக்கரில் வெறும் 50,000 சம்பாதிச்ச ஃபார்மரும் இருக்காங்க, 5 லட்ச ரூபா சம்பாதிச்ச சக்ஸஸ் ஃபார்மரும் எங்கள்கிட்ட இருக்காங்க.
ம்
நம்ம கூடிய சீக்கிரம் அவங்களையும் கூட நம்ம மீட் பண்ணி அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இது அப்போ எங்கே வேறுபடுறாங்க? ரெண்டு பேரும் அதே பிளான்டேஷன் தான், நம்மள்ட்ட இருந்து ஒரே செடியை தான் வாங்கியிருக்காங்க.
ம்
பட் இவர் ஒரு 50,000 தான் சம்பாதிக்கிறாரு, இங்கே இன்னொருத்தர் 5 லட்ச ரூபா சம்பாதிக்கிறாருன்னா வேறுபாடு எங்கே இருக்குன்னா, பிளான்டேஷனுக்கு அப்புறம் பயிர்களை பயிர் செய்ததுக்கு அப்புறம் நம்ம செய்ய வேண்டிய முறையான திட்டமிட்ட சத்து நோய் பூச்சி மேலாண்மை, இந்த விஷயங்களை யார் சரியாக பண்ணுறாங்களோ அவங்க தான் சரியான விளைச்சல் எடுக்க முடியும். விளைச்சலுங்கிறது அதிகமாக இருக்கணுங்கிறத தாண்டி தரமாகவும் இருக்கணும்.
ஓ
பூச்சி இல்லாத, நோய்கள் தாக்காத, சரியான இனிப்புத்தன்மையோட குவாலிட்டியான பழங்களை நீங்கள் டேரெக்டாக போய் கொடுத்தாதான் விரும்பி வாங்குவாங்க, அதிக விலை கொடுத்து வாங்குவாங்க.
ம் ஓ
விளைச்சலும் நமக்கு அப்போ தான் அதிகம் வரும்.
ம்
அப்போ நீங்கள் பிளான்டேஷன் பண்ணதுக்கப்புறம் இருக்கக்கூடிய இந்த நியூட்ரிஷன் பெஸ்ட் மேனேஜ்மெண்ட்டை தேவையான அளவுக்கு நம்ம அதுக்கும் முறையாக நம்ம ஸ்பெண்ட் பண்ணால் மட்டும்தான் நம்ம சொல்லக்கூடிய அந்த ஈல்டுங்கிறத அச்சீவ் பண்ண முடியும். ஏன்னா நம்ம ஜஸ்ட் லைக் that ஏதோ பேருக்கு ஒரு விஷயத்த சொல்கிறது கிடையாது.
ம்
ஒவ்வொரு பழச்செடிக்கும் முறையாக நம்ம கால்குலேட் பண்ணுறோம். ஒவ்வொன்றும் எவ்வளோ ஈல்டு வரும், எப்போ ஈல்டு ஸ்டார்ட் ஆகி. இப்போ ரெட் டைமண்ட் கொய்யான்னு எடுத்திங்கன்னா 1 இயர் வரைக்கும் நல்ல கன்றுகளை வளர்க்கணும்.
ம்
அந்த ரூட் அண்ட் வெஜிடேட்டிவ் க்ரோத்துன்னு சொல்லுவோம். அதுக்கு தேவையான விஷயங்கள் நம்ம கொடுக்க வேண்டியது இருக்குது. அதுக்கப்புறம் ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜ்னு சொல்லுவோம், அதாவது ஃப்ளவரிங், அப்புறம் ஃப்ரூட் டெவலப்மெண்ட். அப்போ அதுக்கு என்னென்ன நியூட்ரிஷன் கொடுக்கணும், என்னென்ன பெஸ்ட் மேனேஜ்மெண்ட் இருக்குது, இந்த விஷயங்களை முறையாக பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக ஃப்ரூட் ஃபார்மிங் பண்ணிட முடியும்.
ஓகே.
பட் சில நேரங்களில் பலர் என்ன நினச்சிட்றாங்க அப்படின்னா, பிளான்டேஷன் பண்ணதுக்கப்புறம் செய்ய வேண்டிய விஷயங்களுக்கு ஃபோக்கஸ் கம்மியாக வச்சுக்கிறாங்க, இல்லை ரொம்ப லேட்டாக வர்றாங்க.
ஓகே. ம்
அதாவது கண் கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம சில நேரங்களை கைட் பண்ணாலுமே கூட சிலர் அதில் அதிகம் இன்ட்ரெஸ்ட் காட்டுறதில்ல.
ம் ம்
ஒரு 1 இயர் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்க, பெரிய அளவில் நியூட்ரிஷன் ஃபோக்கஸ் பண்ணாமல் செடிகளை முறையாக வளர்க்காம அப்புறம் திரும்ப வர்றாங்க.
ம் ம்
ஒரு இஷ்யூ ஆனதுக்கப்புறம் அதில் ரெக்கவர் ஆகுறங்கிறதுல சிரமங்கள் பல இருக்குது. அப்போ நம்ம ஆரம்பத்துலேருந்து முறையாக நியூட்ரிஷன் கொடுத்துட்டு போயிட்டோம்னா இன்னும் சொல்ல போனால் ரொம்ப இது காம்ப்ளிகேஷன்லாம் கிடையாதுங்க.
ஓ
இப்போ நாங்கள் உங்களுக்கு தெரியும், நம்ம த்ரீ சக்தி ஆரோக்கியங்கிற கான்செப்டில் ஃபுல் ஃப்ளெஜ்டு ப்ராடக்ட்ஸ் நம்மளே கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம்.
கண்டிப்பாக.
ஏன் அப்படின்னா இப்போ நம்ம பொதுவாக தமிழ்நாடு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ ஒரு நெல் விவசாயம் பண்ணுறோம், கரும்பு விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஊரில் இருக்கக்கூடிய அதே அக்ரோகெமிக்கலாக அவங்களுக்கு தெரியும், இதுக்கு என்னென்ன கொடுக்கணும்னு முறையாக கொடுத்துருவாங்க. பட் பல விவசாயம் வரும்பொழுது பல ஏரியாக்களில் அதுக்கான கைடன்ஸ் கரெக்டாக இருக்கிறது இல்லை. அதனால தான் நம்ம கைடன்ஸுங்கிறத தாண்டி இன்னைக்கு நர்சரிங்கிறத தாண்டி ஒரு விவசாய தீர்வகமாக முழுமையான ப்ராடக்ட்ஸ் நம்மளே கொடுக்குறோம். இந்த ப்ராடக்டோட பேக்கேஜை ஒரு சிம்பிளாக ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேனே, இப்போ ரெட் டைமண்ட் கோவைன்னு திரும்ப எடுத்துக்குவோம் ஒரு உதாரணத்துக்கு. இப்போ இனிஷியலாக நீங்கள் ஒரு ஏக்கர் ஒரு 500 பிளான்ட் வைக்கிறீங்கன்னா ஃபர்ஸ்ட் இயரில் பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். எதுக்கு அப்படின்னா நியூட்ரிஷன் பெஸ்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு. நம்ம முடிஞ்சளவு சிம்பிளிஃபை பண்ணி தான் வச்சிருக்கோம். ஏன் அப்படின்னா பழ விவசாயம் ஏன் வர்றோம் அப்படின்னா மற்ற விவசாயங்களில் லேபர் அதிகமாக தேவைப்படுது, இன்டென்சிவாக இருக்குது, லாப அளவு கம்மியாக இருக்குது, இதுலேயும் வர்றோம்.
மாற்று விவசாயம்னு சொல்லிட்டு தான்.
மாற்று விவசாயம் தான் வர்றோம். அப்போ இதுலேயும் அதிக அளவில் லேபர்ஸ் ஒர்க் இருக்குது அப்படின்னா அப்போ இதை நம்ம ஏன் மாற்று விவசாயம் கொண்டு போகணுங்கிறத ஒரு கொஸ்டின் மார்க் ஆயிருது இல்லையா? இப்போ நாங்கள் முடிஞ்ச அளவு பேக்கேஜை உருவாக்கி வச்சிருக்கோம். ஒன்றுமே கிடையாது. ஒரு மாசத்துல பார்த்தீங்கன்னா 1 or 2 spray பண்ண போறீங்க, ட்ரிப்பில் சில நியூட்ரிஷன் கொடுக்க போகிறோம், ஒரு 3 மாதம் ஒருக்கா அடி உரம் கொடுக்க போகிறோம்.
ம். ஓ.
இந்த விஷயங்கள் தான் பண்ண போகிறோம்.
ம்.
இதை முறையாக நீங்கள் பண்ணிட்டு வந்துட்டாவே உங்களுக்கு குரோத்தையும் சிறப்பாக கொண்டு வந்துட முடியும். இன்னும் ரீப்ரொடக்டிவ்னு சொல்லுவோம். அதாவது ஃப்ளவர்ஸ் எடுத்து பூ எடுக்குது, பூ எடுத்து நமக்கு காய்கள் வருது இல்லையா? அந்த ஸ்டேஜ் 2வது வருஷம் வரும்போது பார்த்தீங்கன்னா இப்போ ரெட் டைமண்ட் கொய்யாக்கெல்லாம் ஒரு ஏக்கருக்கு ஒரு 30,000 அந்த மாதிரி ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். 30,000 ரூபா ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா ஒரு ரெட் டைமண்ட் செடியிலே கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோ கொய்யா நம்ம கொண்டு வர முடியும் ஒரு வருஷத்தில்.
ஓ.
கால்குலேஷன் ரொம்ப பிரித்து சிம்பிளாக பண்ணிங்கன்னா எல்லாமே ஈஸியாக தான் சார் இருக்கும். இப்போ 20 கிலோ நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஒரு செடியில் ரெட் டைமண்ட் கொய்யால அட் அ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 40லேருந்து 50 பூ வைக்கும்.
ம். ம். ஓ.
அப்போ ஒரு பூங்கிறது நீங்கள் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி காயாக மாற்றினீங்கன்னா உங்களால் 200 ரூபா 300 ரூபா முடியும்.
ம்.
அப்போ நம்ம 20 கிலோன்னு சொல்கிறது எத்தனை காய் வந்துட போகுது? கிட்டத்தட்ட ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 80 காய் ஒரு வருஷத்துக்கு ஈஸியாக அச்சீவ் பண்ணலாம்.
ம். ம்.
பட் என்னன்னா நீங்கள் நியூட்ரிஷனை ப்ராப்பராக கொடுக்கலன்னா ஃப்ளவரிங் வர்றதும் கம்மியாகும், அந்த வர்ற ஃப்ளவரிங் ட்ராப் ஆகும், இல்லை காய்கள் முதிர்ச்சி அடையாது.
ஓ. ம்.
அப்போ இந்த ஒரு 20 to 30 days நீங்கள் எக்ஸ்ட்ரா ஸ்பெண்ட் பண்ணுறதன் மூலம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆவரேஜாக நீங்கள் ரெட் டைமண்ட் கோய் எங்களுடைய கஸ்டமர்ஸ் அதிக வரைக்கும் தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
இன்றைக்கி எனக்கு இப்போ நம்ம திருச்சியாக இருக்கட்டும், ஈவன் மற்ற ஏரியாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈவன் கேரளா வரைக்கும் அனுப்புகிறாங்க, 70 ரூபா 80 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. பட் நம்ம ஒரு ஆவரேஜாக பேசுவோமே, ஒரு 40 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கிலோவுக்கு நீங்கள் 40 ரூபா அப்படின்னா கூட கிட்டத்தட்ட 20 கிலோ என்னாச்சு ஒரு செடிக்கு?
ம்.
அப்போ ஒரு ஏக்கருக்கு என்னாச்சு நமக்கு? அப்போ உங்களால் ஒரு 4 லட்ச ரூபா வருமானம் வரக்கூடிய ஒரு இடத்துல ஒரு 30,000 ரூபா ஸ்பெண்ட் பண்ணுறங்கிற ஒன்றும் தவறான விஷயம் கிடையாது இல்லையா? இப்போ எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலுமே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஒன்று இருக்கு இல்லையா, ரன்னிங் காஸ்ட் ஒன்று இருக்கும் இல்லையா? விவசாயத்தையும் அப்படி தான் நம்ம புரிஞ்சுக்கணும். பழ விவசாயங்கிறது லாபகரமானதுன்னா கண்டிப்பாக லாபகரமானது தான். நம்ம சொல்லக்கூடிய ஒவ்வொரு ரகமும் நம்ம கணக்கிட்டு தான் கொண்டு வர்றோம். ஆனால் அந்த லாபம் எதை வச்சு நிர்ணயம் ஆகுது அப்படின்னா வெறும் பிளான்டேஷன் பண்ணுறதோட முடிஞ்சிறது இல்லை. நம்ம செய்யக்கூடிய நியூட்ரிஷன், பெஸ்ட் மேனேஜ்மெண்ட், அப்புறம் லேபர்ஸும் இருக்குது. இதுலேயும் ப்ரூனிங் விஷயங்கள் இருக்குது, ஸ்ப்ரே கரெக்டாக பண்ணணும், இரிகேஷன் கரெக்டாக கொடுக்கணும், ஃபெர்டிகேஷன் பண்ணணும். ஸோ இந்த விஷயங்களை முறையாக புரிஞ்சுட்டு பண்ணிட்டாங்கன்னா பழ விவசாயங்கிறது இன்னைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஏக்கருக்கு 4லேருந்து 5 லட்ச ரூபா வருமானத்தை உறுதியாக நீங்கள் எடுக்க முடியும். ஆனால் அதுக்கு தேவையான கைடன்ஸை மட்டும் கிடையாது, அதுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸையும் நம்மளே கொடுக்குறதுக்கு நம்ம ரெடியாக இருக்கும்.
ஓகே. ம்.
அதே மாதிரி நமக்கு நாவலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிங் ஜாமுன்னு சொல்லி கொடுக்குறோம், கொங்கன் பவுடர்லையும் கொடுக்குறோம், நல்ல ஈல்டு வரக்கூடிய வெரைட்டிஸாக இருக்குது. சப்போர்ட்டில் பனானா சப்போட்டா கொடுக்குறோம். இந்த மாதிரி எல்லாம் நம்ம கொடுத்து சாத்துக்குடியில் வெரைட்டி கொடுக்குறோம். இது எல்லாமே அதிக ஈல்டு வரக்கூடிய நல்ல இனிப்புத்தன்மை இருக்கக்கூடிய ரகங்களை நம்ம செலக்ட் பண்ணி செல்ஃப் லைஃப் அதிகமாக இருக்கிற ரகங்களை பார்த்து தான் கொடுக்குறோம். பட் அந்த ரகங்களுக்கு அந்த கெப்பாசிட்டிங்கிறது இருக்குது. ஆனால் அது எப்போ அது வெளிப்படுத்தும் அப்படின்னா அதுக்கு தேவையான நியூட்ரிஷன் கிடைக்கும் போது தான். இப்போ ஒன்றும் இல்லை, ரெண்டு இப்போ நீங்கள் ஒரு ஜாக் ஃப்ரூட் வச்சிருக்கீங்க, வியட்நாம் சூப்பரில் 1 இயருக்கு ஈல்டு ஸ்டார்ட் ஆன ஃபார்மர்ஸ் இருக்காங்க, 2 வருஷம் ஆகி இன்னும் ஸ்டார்ட் ஆகாத ஃபார்மர்ஸ் இருக்க தான் செய்கிறாங்க. அப்போ எங்கே வேறுபடுறாங்க? நீங்கள் 1 இயருக்கு அப்புறம் அந்த ரகத்துக்கு ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜ் போகிறதுக்கான குணாதிசயங்கிறது இயல்பாக இருக்கும். ஆனால் அது எப்போ அது வெளிப்படுத்தும் அப்படின்னா நீங்கள் தேவையான நியூட்ரிஷன் கொடுக்கும்போது தான்.
கண்டிப்பாக
எனக்கு ஒரு பூவை உருவாக்குறதுக்கும் அந்த பூவை காயாக மாற்றி பழமாக மாற்றுறதுக்கு தேவையான சத்துக்கள் இந்த மண்ணில் இருக்குன்னு அது உறுதிப்படுத்தும் பொழுது அது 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 அந்த ஒரு கேரக்டரை வெளிப்படுத்தும். அப்போ நம்ம நியூட்ரிஷனுங்கிற விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணாமல் நம்ம வெறுமனே வியட்நாம் சூப்பர் ஈல்டு வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம்னா வரும். ஒரு 2 காயோ 3 பழமோ எடுப்பீங்க. நம்ம சொன்ன அந்த ஈல்டையோ இல்லை வருமானத்தையோ அச்சீவ் பண்ணுறதுல சிரமங்கள் ஏற்படும். மண்ணில் இருக்க வரைக்கும் எடுத்துக்கும் சார். அப்புறம் மண்ணில் இல்லைங்கிறப்ப அது எப்படி சத்துக்களை உறிஞ்சும் இல்லையா?
கண்டிப்பாக.
அப்போ இந்த ஒரு புரிதலோட விவசாயத்தை அணுகுங்க. முக்கியமாக இந்த வீடியோ பதிவு நம்ம எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னா, பலரும் ஒரு இனிஷியல் செலவு செஞ்சுட்டு தான் நம்மள்ட்ட வர்றாங்க. அப்படி வர்றப்ப பார்த்தீங்கன்னா அதில் தேவையில்லாத பல செலவுகளை பண்ணி நஷ்டமாயிடுறாங்க. ஸோ அதையும் தவிர்த்துட்டு இன்னும் நீங்கள் முன்கூட்டியே கூட எங்களை வாங்க. நீங்கள் ஆரம்ப கட்டத்திலே ஒரு விவசாயம் பண்ண போறீங்கன்னா கூட நீங்கள் தாராளமாக எங்களை அணுகலாம், வந்து அப்ரோச் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான கைடன்ஸ் கொடுக்குறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். எங்களுடைய டீம் ரெடியாக இருக்காங்க.
ம்.
ஸோ செலவுகள் அப்படிங்கிறது விவசாயம் இருக்குது. நீங்கள் விவசாயத்துக்குள்ள என்ட்ரு ஆகிட்டீங்கனாவே தொடர்ந்து செலவுகள் இருந்துகிட்டே இருக்கும்.
கண்டிப்பாக.
அதை முறைப்படுத்தி எது தேவையான செலவு, எது முதலீடு, எந்தெந்த முதலீடு கரெக்டாக பண்ணோம் அப்படின்னா வருமானத்தை எடுத்துடலாம்.
ம். ஓகே.
ஒன்றும் இல்லை, வள விவசாயத்தில் ஃபஸ்ட்டு ஒரு வருஷம் 2 வருஷம் நீங்கள் சிரமப்பட்டுட்டீங்கன்னா ஒன்ஸ் வருமானம் எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த வருமானத்தை வச்சு நீங்கள் அடுத்தது இயர்ஸை ஈஸியாக கொண்டு போயிட முடியும்.
ஓ.
இப்போ ரெட் டைமண்ட்லையோ இல்லை இப்போ அதுலேயே கூட இப்போ ராயல் வில்னு வெட்டி கொடுக்குறோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் செகண்ட் இயர்லேயே குறைஞ்சபட்சம் 6 லட்ச ரூபா சம்பாதிச்சிட முடியும்.
ம்.
இதையும் நம்ம ரொம்ப மிகைப்படுத்தி சொல்லலை, இருக்கிற கால்குலேஷன் நம்ம சொல்கிறோம்.
ம்.
ஏன்னா இன்னைக்கு அதோட ரேட்டுங்க இன்னும் நிர்ணயிக்கப்படாமல் இருக்குது. ஏன்னா எங்கேயுமே பெரிய புழக்கத்தில் இல்லை. இன்னைக்கு ஈவன் ஒரு 120 ரூபா கொடுத்து கூட எடுத்துக்கிறதுக்கு ட்ரேடர்ஸ் ரெடியாக இருக்காங்க.
ஓ.
பழங்கள் தான் இங்கே ரெடியாக இல்லை நம்மள்ட்ட.
ம்.
அப்படி இருக்கிறப்ப இந்த விஷயங்களை முறையாக புரிஞ்சுட்டு ஒரு ஃபர்ஸ்ட் அந்த இனிஷியல் ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆகிற வரைக்கும் தேவையான விஷயங்களை கரெக்டாக நம்ம பண்ணிட்டோம்னா அந்த இன்கம் ப்ராஃபிட் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா திரும்ப அது ஒரு சர்க்குலேட் ஆகிட்டே இருக்கும் அந்த எக்கனாமிக்கல் ப்ராப்பராக உங்களுக்கு.
ம். ம்.
ஸோ ஃபஸ்ட்டு இந்த பிரேக் ஈவன் சொல்லுவோம் நம்ம எப்போவுமே.
ம்.
அதை அச்சீவ் பண்ணுற வரைக்கும் நம்ம பொறுமையாக டெடிக்கேட்டட் எஃபர்ட் பண்ணிட்டு போட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த இன்கம்ங்கிறது ஆட்டோமேட்டிக் ரொட்டேட் ஆக ஆரம்பிச்சிடும்.
ம்.
உங்களுக்கு ஒரு பெரிய சிரமமாக இருக்காது.
ஓ.
இன்னைக்கு பல ட்ரெடிஷ்னல் கிராப்பில் என்ன ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா, நீங்கள் உட்காந்து கணக்கு போட்டீங்கன்னா இந்த nutrition pest management, labour expense எல்லாம் எடுத்து எழுதிட்டீங்கன்னா வரக்கூடிய நிகர லாபங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது.
ம்.
அதனால தான் நம்ம தோல்வி அடைகிறோம். இப்போ நெல்லாக இருக்கட்டும், இல்லை மற்ற ட்ரெடிஷ்னல் கிராப்ஸாக இருக்கட்டும், அதுதான். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. நீங்கள் எஃபர்ட் போட்டாலும் இங்கே வரக்கூடிய வருமான அளவு அதிகமாக இருக்குது. அதனால உங்களால் ஈஸியாக மேனேஜ் பண்ணி கொண்டு வர பண்ண முடியும்.
ஓகே சார், அதாவது பழ விவசாயத்தில் வந்து புது ரகங்கள் தெரிஞ்சுக்கிறது எந்த அளவுக்கு அவசியமோ, என்னென்ன விஷயத்துக்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணணுன்றதும் ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ அதை இன்றைக்கான வீடியோவில் வந்து தெளிவாகவே சொல்லிட்டீங்க. ஏன்னா விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளே நிறைய ஃபீல்டில் பார்த்துருப்போம். நம்ம இடத்த வாங்கிட்டோம், ஃபென்ஸு பண்ணிட்டோம், வேலி அமைச்சிட்டோம், கன்று நடவு செஞ்சிட்டோம், இதுக்கப்புறமா இன்வெஸ்ட் பண்ணுமான்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக கேட்குற விவசாயிகள்லாம் இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் ஸ்டார்டிங்கே ஆகுது. எந்தெந்த டைமில் என்னென்ன விஷயங்கள்லாம் கொடுக்கணும் நியூட்ரிஷன் லெவலில் அப்படின்றத தெளிவாக சொல்லியிருந்தீங்க. ஸோ ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த மாதிரியான வீடியோக்கள்லாம் வந்து இன்னைக்கான பழ விவசாயத்தில் ரொம்ப அவசியம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு இதெல்லாம் தெரியறதில்ல. ஸோ அதுக்காக இந்த வீடியோ வந்து டீட்டெயிலாகவே என் கூட ஷேர் பண்ணீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம் சார்.